திறன்களை வளர் சாதனையாளர்களை கௌரவிக்கின்ற நிகழ்வு இப்பொழுது தயாராகிக் கொண்டிருக்கிறது. இசை பிறப்பது ஆட்டம். உலகம் வியக்க வியக்க பறக்குது பார்.
உதயசூரியன் கழகம் இணைந்து நடாத்தும் இந்த மாபெரும் வினோத விசித்திர தொழில்நுட்ப பட்டப்போட்டி திருவிழா. ஆமா, அங்கே கோவை உதயசூரியன் உல்லாச கடற்கரையின் நுழைவாயில் பகுதியிலிருந்து அங்கே விருந்தினர்கள் வரவழைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து இங்கே கப்பலுடைய ஆலய முன்றலிலே விநாயகர் பெருமானுடைய வழிபாட்டுடன் இன்றைய இந்த மாபெரும் பட்டப்போட்டி திருவிழா இங்கே ஆரம்பிக்கப்பட காத்திருக்கின்றது. இத்தருணத்தில் இந்த போட்டியிலே பங்கு பெற்று பெருமதி வாய்ந்த பரிசுகளை தட்டிச் செல்ல இருக்கும் அந்த பட்டம் கட்டிய வல்லுநர்களையும் இந்த போட்டிகளை கண்டு களிக்க வந்திருக்கும் அந்த பார்வையாளர்களையும் வருக வருக என வரவேற்பதில் மட்டிட்ட மகிழ்ச்சி அடைகின்றார்கள். வருகை விக்னேஸ்வரா சமூக சேவா நிலையத்தினரும் வருகை உதயசூரியன் கழகத்தினரும். ஆமா, இன்றைய இந்த பட்டப்போட்டி திருவிழாவோடு கல்வி சாதனையாளர்கள் கௌரவிப்பு நிகழ்வும் இடம்பெற காத்திருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் இன்றைய ராப்பொழுதை இசை மலையால் நனைய வைக்கக்கூட இன்றைய தினம் தென்னிந்திய சூப்பர் சிங்கர்களோடு இணைந்து மாபெரும் இசை நிகழ்வும் இடம்பெற காத்திருக்கின்றது. இன்றைய எமது உதயசூரியன் உல்லாச கடற்கரையின் வான் பரப்பை அலங்கரிப்பதற்காக அங்கே ராட்சத பட்டங்கள் எமது உதயசூரியன் உல்லாச கடற்கரை சாதனைகள் இங்கே எங்களால் கண்கூடாக காணக்கூடியதாக இருக்கின்றது. பார்வையாளர்கள் அந்த பட்டங்களை எந்தவித இடையூறும் விளைவிக்காதீர்கள். கடற்கரையின் மேற்கு புறத்திலிருந்து பார்வையாளர்களை வெளியே வர வேண்டாம் அன்பாக வேண்டிக் கொள்கின்றோம்.
மகிழ்ச்சினாரா திருநாளை விக்னேஸ்வரா சமூக சேவா அங்கே இருந்த வரவேற்பை தொடர்ந்து நமது கப்பலுடைய ஆலய முன்னணியிலே
விநாயகர் பெருமானுடைய வழிபாடு இடம்பெற காத்திருக்கின்றது.
சம்பிரதாயபூர்வமாக சமய சடங்குகள் அடிப்படையில் அங்கே வருகை ஆரம்பித்து கப்பலுடைய தேவஸ்தான முன்னணியில் விநாயகர் பெருமானின் வழிபாட்டோடு இன்றைய பட்டுப்போட்டி திருவிழா ஆமா காலப்பெருமானா தை திருநாளை முன்னிட்டு இந்த மாபெரும் வினோத விசித்திர பயணித்த பட்டப்போட்டி திருவிழா இங்கே கப்பலுடைய ஆலய முன்னணியில் விநாயகர் பெருமானின் வழிபாட்டுடன் ஆரம்பிக்கிறது.
வான் அமலையை செங்கதிரை வள்ளுவத்தை ஏர் உழவை முத்தமிழை போற்றுகின்ற தை பொங்கல் திருநாள். இறைவனுக்கு பூக்கோலம், வாசலிலே மாக்கோலம், ஊரெங்கும் விழாக்கோலம், பொங்கல் நாளை பொற்கோலம். வந்திருக்கும் அனைவருக்கும் பொங்கலோ பொங்கல் என்று கூறி எங்களுடைய பட்ட போட்டி திருவிழாவிற்கு உங்களை அன்புடன் வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த நிகழ்வுகளினுடைய விருந்தினர்கள் போட்டி நிகழ்வுகள் இடம்பெறுகின்ற பிரதான அரங்கம் நோக்கி இப்பொழுது மங்கள வாத்திய சகிதம் அழைத்து வருகின்ற சிறப்பு நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. வருகை தந்து கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்வுகளினுடைய விருந்தினர்களை வருக வருக என வல்வை விக்னேஸ்வரா சனசமூக சேவா நிலையம் வல்வை உதயசூரன் கழகம் சார்பிலே வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். வருகை தந்து கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்வுகளினுடைய விருந்தினர்களை வருக வருக என வல்வை விக்னேஸ்வரா சனசமூக சேவா நிலையத்தின் சார்பிலும் வல்வை உதயசூரியன் கழகத்தின் சார்பிலும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். வந்திருக்கும் அனைவருக்கும் பொங்கலோ பொங்கல் என்று கூறி எங்களுடைய இந்த பட்ட போட்டி திருவிழாவிற்கு உங்களை அன்புடன் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம்.
மங்கள வாத்திய சகிதம் விருந்தினர்கள் போட்டி நிகழ்வுகள் இடம்பெற இருக்கின்ற
இருக்கின்றது. வானத்தில் பறக்கின்ற பட்டங்களில் இலக்கம் ஒன்றை உடைய அந்த பட்டம் கூகுள் மேப் கார் இப்பொழுது ஏற்றப்பட இருக்கின்றது. அந்த பட்டத்தினுடைய பட்ட வல்லுநர் இப்பொழுது அந்த பட்டத்தை ஏற்றுவதற்காக அழைக்கப்பட்டிருக்கின்றார். நடுவர்கள் அங்கே காத்திருக்கின்றார்கள். விருந்தினர்கள் அரங்கிலே வீற்றிருக்க இப்பொழுது இலக்கம் ஒன்றை உடைய அந்த பட்டம் ஏற்றி வைக்கப்பட இருக்கின்றது. கூகுள் மேப்
ஒன்றை உடைய பட்ட உரிமையாளர் இப்பொழுது அந்த பட்டத்தினை வான் பரப்பிலே காற்றலையிலே மிதக்க வைப்பதற்காக தயாராகிக் கொண்டிருக்கின்றார்கள்.
விலைக்காக அல்ல, கலைக்காக இந்த பட்டங்கள் கட்டப்பட்டன. கலைஞர்களை உற்சாகப்படுத்தும் மாபெரும் நிகழ்வாக இந்த பட்ட போட்டி திருவிழா அமைந்திருக்கின்றது. சிறுவர்கள், இளையவர்கள், பெரியவர்கள் என அனைவரையும் கவரும் அற்புத நிகழ்வாக இந்த பட்ட போட்டி திருவிழா வருட வருடம் இடம்பெற்று வருகின்றது. ஆமாம், கூகுள் மேப் கார் உங்களுடைய கரகோஷம். முதலாவது பட்டம் இப்பொழுது வானத்திலே பறக்கின்றது. Google map car. இந்த கூகுள் நிறுவனத்தினுடைய இலவசமாக வழங்கப்படுகின்ற கூகுள் மேப்போடு இன்றைய தினம் இங்கே கூகுள் மேப் கார் என்று வான்வெளியில் பறக்கவிடப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து இலக்கம் இரண்டு, இலக்கம் இரண்டையுடைய பட்டம் ஏற்றி வைக்கப்பட இருக்கின்றது. அதனுடைய பட்ட கலைஞர் உங்களுடைய அந்த பட்டத்தை ஏற்றுவதற்காக அழைக்கப்படுகின்றீர்கள். அந்த பட்டத்திற்கு பெயர் சூட்டப்பட்டிருக்கின்றது இலக்கம் இரண்டு, ஐபோன்.
Google map car பறந்து கொண்டிருக்கின்றது. அடுத்து அங்கே ஐபோன் என்று பெயரிடப்பட்ட பட்டம் இப்பொழுது வானத்திலே பறக்க இருக்கின்றது.
கல்வி சாதனையாளர் கௌரவிப்பு நிகழ்வுகளும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குரியவை இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன.
இலக்கம் நான்கு த்ரீ டி தேர்ட் இப்பொழுது பறக்க விடப்பட்டிருக்கின்றது. முப்பரிமாண பட்டங்கள் இங்கே பறக்க விடப்படுகின்றன. அந்த பட்டங்களிலே காற்றின் விசை, அந்த பட்டத்தினுடைய நிறை, நூலினால் கொடுக்கப்படும் இழுவை, இந்த மூன்று விசைகளினுடைய சமநிலை பட்டங்கள் வான்வெளியில் பறக்க விடப்படுகின்றன. எனவே அந்த மூன்று விசைகளினுடைய சமநிலை ஏற்படுவதற்கு நிச்சயமாக அந்த பட்ட வல்லுநர் நிச்சயமாக தனது அறிவை பயன்படுத்தி இருக்க வேண்டும். எனவே அந்த வகையிலே வால் கொண்ட பட்டம் என்ற நிலையில் இருந்து இன்று மாறி வாலில்லா பட்டங்கள் பறக்க விடுகின்ற பல்வேறு வகையான தொழில் நுட்பங்களை பின்பற்றி இன்றைய தினத்திலே பட்டங்கள் பறக்க விடப்படுகின்றன. இப்பொழுது தயாராகிக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுதே அந்த காற்றில் ஒரு விநியோக சேவை இடம்பெற இருக்கின்றது. போக்குவரத்து பிரச்சனைகளை தவிர்த்துக் கொள்வதற்காக இந்த புதிய முறையிலே ஏர் டெலிவரி சர்வீஸ் என்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற இந்த பட்டம் இதோ வானத்திலே பறந்து கொண்டிருக்கின்றது. இந்த கலைஞனுடைய சிந்தனை இது பட்டமாக இருந்தாலும் எவ்வாறு நாங்கள் எதிர்காலத்தில் எங்களுடைய திறன்களை வளர்த்து நாங்கள் இலகுவான வாழ்க்கையை வாழலாம் என்பதை நினைத்து பார்த்து திட்டமிட்டு இந்த பட்டத்தை அவர் கட்டி இங்கே ஏற்றி வைத்திருக்கின்றார். இலக்கம் ஏழு ஏர் டெலிவரி சர்வீஸ். இலக்கம் ஐந்து அந்த பட்டம் இப்பொழுது ஏற்றி வைக்கப்பட இருக்கின்றது. சேர் ஆட்டோ. ஆட்டோ வடிவில் அந்த பட்டம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஆட்டோ வடிவிலே அமைக்கப்பட்டாலும் அந்த பட்டம் காற்றிலே பறக்க விடுவதுதான் அந்த பட்ட வல்லுநருடைய திறன் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வகையிலே இந்த வடிவத்திலே பட்டங்கள் கட்டப்பட்டாலும் அந்த பட்டங்கள் வானத்திலே பறக்க விடுவதற்கு ஏதுவாக திட்டமிட்டு அந்த பட்டங்கள் கட்டப்படுகின்றன. இது உண்மையிலே பாராட்டப்பட வேண்டிய விடயம்.
தள்ளி வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்ட ஏற்ற சொல்லு. டைம் தம்பி ஓகே என்ன சொல்லு.
வானத்திலே சேர் ஆட்டோ இலக்கம் ஐந்து.
இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற போட்டி நிகழ்வுகளுக்கு அனுசரணை வழங்கியிருக்கின்றார்கள் Maruthanar Madam Jaffna automobile service,
Yazhpanam, நியூ மைதிலி நகை மாடம், சந்தோஷ்
ஜுவல் யாழ்ப்பாணம் ஸ்ரீ நதியா நகை மாடம்,
வல்வெட்டித்துறை அன்னை முத்துமாரி எக்ஸ்பிரஸ்,
வல்வெட்டி ஜெகா மோட்டார்ஸ்,
நெல்லியடி செல்லமுத்தூஸ் புடவை மாளிகை,
பருத்தித்துறை சுசீலா நகை மாளிகை,
Yazhpanam Ruby jewellery,
Valvettithurai Pillaiyar mixture,
Valvettithurai Heeran fashion house,
Yazhpanam Ilavarasi புடவை மாளிகை,
Nelliyadi Srirangam Tex,
Yazhpanam Rajeswari புடவையகம். இந்த அனுசரணையாளர்களுக்கு விழா குழு சார்பிலே மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இலக்கம் ஏழு. ஆமாம், அங்கே உணவு வழங்கப்படுகின்றது, டெலிவரி செய்யப்படுகின்றது. டெலிவரி சர்வீஸ். உண்மையில் அந்த பெயருக்குரிய அந்த சேவையை இங்கே வழங்கும் விதத்தை காட்டியிருக்கின்றார்கள். உங்களுக்கு எந்த விதமான போக்குவரத்து பிரச்சனை இருந்தாலும் உங்களுடைய அந்த ஓடர்கள் சரியான முறையில் உங்களை வந்து சேரும் என்ற அந்த தகவலை அவர்கள் தெரிவித்து, இதோ இந்த இடத்திலே நிகழ்வு இந்த அரங்கிலே இடம்பெற இருக்கின்றது. உலகமே வியக்கும் விதத்தில் தை திருநாளில் தைப்பொங்கல் தினத்திலே இந்த பட்ட போட்டி இடம்பெற்று வருகின்றது.
இசை பிறப்பது மருள் விலக, மேகம் திறப்பது மழை பெருக, மேன்மை பிறப்பது உயர்வு அடைய, கை திறப்பதோ உதவி செய்ய, இந்த தை பிறந்ததோ நல் வழி பிறக்க. இந்த தை திருநாள் நன்னாளிலே பட்ட போட்டி திருவிழா, கல்வி சாதனையாளர் கௌரவிப்பு நிகழ்வுகள், இரவு இன்னிசை மழை, இந்த நிகழ்வுகள் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்றன. இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்வுகள் குமந்தரி வல்வெட்டித்துறை துறை சர்வீஸ் ஸ்தாபனத்தாருடைய துல்லியமான ஒலி லயத்தோடு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அன்றும் இன்றும் என்றும் ஒலிபரப்பு துறையில் தமக்கென ஒரு தனி இடத்தை வகித்துக் கொண்டிருப்பவர்கள் துறை Sound service Don sound service Kummandurai Valvettithurai.
இலக்கம் பத்து பெண் டிரைவர். பெண் டிரைவர் அங்கே பட்டமாக காட்சியளிக்கின்றது. இலக்கம் பத்து. இலக்கம் பத்தை உடைய அந்த பட்டத்திற்கு பெயர் சூட்டப்பட்டிருக்கின்றது பெண் பெண் டிரைவர். இலக்கம் பதினொன்று வான் வெளியில் நடைபெறும் மாட்டு வண்டி சவாரி போட்டி. இலக்கம் பதினொன்று வான்வெளியில் நடைபெறும் மாட்டு வண்டி சவாரி போட்டி. தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டான மாட்டு வண்டி சவாரி போட்டி இன்று வான்வெளியில் நடைபெற்றால் எப்படி இருக்கும் என்று அந்த கலைஞர் இந்த பட்டத்தை அமைத்திருக்கின்றார். அங்கே மாட்டினுடைய கால் அசைவது போன்று அங்கே தோற்றம் அளிக்கிறது. வான்வெளியில் மாட்டு வண்டி சவாரி.
வல்வை விக்னேஸ்வரா சன சமூக சேவா நிலையமும் வல்வை உதய சூரியன் கழகமும் இணைந்து நடாத்தி கொண்டிருக்கின்ற வல்வெட்டித்துறையின் மாபெரும் வினோத விசித்திர தொழில் நுட்ப பட்ட போட்டி திருவிழாவும் கல்வி சாதனையாளர் கௌரவிப்பும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான இந்த நிகழ்வுகள் மதவடி வல்வெட்டித்துறை வல்வை உதயசூரியன் உல்லாச கடற்கரையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்வுகள் வல்வை விக்னேஸ்வரா சனசமூக சேவா நிலையத்தினுடைய தலைவர் திரு சுந்தரலிங்கம் குமரராசா அவர்களுடைய தலைமையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு நிகழ்வுகளை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள் வடக்கு மாகாண இந்திய துணை தூதுவர் கௌரவ எஸ் சாய் முரளி அவர்கள்.
சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு நிகழ்ச்சிகளை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். வல்வெட்டித்துறை நகர பிதா முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ எம் கே சிவாஜிலிங்கம் அவர்கள். அவர்களோடு யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியர், காலநிலை அவதானிப்பாளர் பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா அவர்கள். அவர்களோடு துளிர் ஊடக பணிப்பாளர் திரு கதிர்வேல் திருக்குமரன் அவர்களும் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு நிகழ்வுகளை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். கௌரவ விருந்தினர்கள் பல் வைத்திய நிபுணர் திரு பழனிவேல் ஸ்ரீதரன் அவர்கள், யாழ்ப்பாணம் நீர்ப்பாசன பொறியியலாளர் திரு குணராஜ் சுஜீவன் அவர்கள், அவர்களோடு சட்டத்தரணி திரு தில்லையம்பதி பிரசன்னா அவர்களும் கலந்து கொண்டு இன்றைய நிகழ்வுகளை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
தொழில் நுட்பம் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த பட்டமானது மனித உருவத்தினை விட சற்று வித்தியாசமாக சித்தரிக்கும் வகையிலும் பார்வையாளர்களை கவரும் வகையிலும் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. பறக்க விடப்படும் போது ஒரு வடிவமாக இருக்கின்றது. ஆனால் வானில் பறந்து கொண்டிருக்கும் போது அது இன்னும் ஒரு வடிவமாக தெரிவித்திருக்கின்றார். பார்ப்போம். வினோத மனிதன் அங்கே பட்டமாக பறந்து கொண்டிருக்கின்றான். பட்ட வல்லுநருடைய கருத்தின் அடிப்படையில் இந்த பட்டமானது வானில் பறக்க விடப்படும் போது ஒரு வடிவமாக இருந்திருக்கும். வானில் பறந்து கொண்டிருக்கும் போது இன்னும் ஒரு வடிவமாக காட்சி அளிக்கும் என்று இங்கே தெரிவித்திருக்கின்றார். எல்லோரும் அண்ணார்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஏற்படுகின்றதா என்று அவதானித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆமாம், அங்கே அவர் குறிப்பிட்டது போன்று அந்த மாற்றம் அங்கே நிகழ்ந்திருக்கின்றது. ஆரம்பத்திலே அது ஏற்றப்படுகின்ற பொழுது ஒரு வடிவமாக இருந்திருக்கின்றது. தற்போது அந்த வினோத மனிதன் வித்தியாசமாக காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றார். இலக்கம் பதினேழு, காற்றில் இசைக்கும் ரம்செட். அந்த பட்டத்தை இப்பொழுது பட்ட வல்லுநர் ஏற்றிக் கொண்டிருக்கின்றார். ஆமாம், காற்றிலே காற்றின் உதவியுடன் ரம்செட் இசைத்துக் கொண்டிருப்பதை அங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. வான்வெளியிலே சத்தத்துடன் அந்த ரம்செட் இசைக்கப்படுகின்றது. இந்த பட்ட வல்லுநர் அங்கே தனது பட்டத்திலே இந்த சிந்தனை ஓட்டத்தை அங்கே பறக்க விட்டிருக்கின்றார். காற்றில் இசைக்கும் ரம்செட், அந்த இசை கருவி அங்கே தொழிற்பட்டுக் கொண்டிருப்பதை வானத்திலே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இலக்கம் பதினேழு, காற்றில் இசைக்கும் ரம்செட்.